மத்தேயு சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம் ஒன்னாவது வசனம்.
அப்பொழுது அவர் தம்முடைய பன்னிரண்டு சீஷர்களையும் தம்மிடத்தில் வரவழைத்து, அசுத்த ஆவிகளை துரத்தவும் சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார்.
ஆமென். ம் அதே இது லூக்கா ஒன்பது ஒண்ணுல அதான் சொல்லியிருக்கோம். இப்ப என்ன அப்படின்னா, அப்போஸ்தலர்களை வரவழைத்து அவர்களுக்கு பிசாசுகளை துரத்தும் அதிகாரத்தை கொடுத்தார். அப்ப நீ இன்னும் சீசன் ஆகல பிசாசை துரத்துறதுக்கு. பிசாசையை துரத்த முடியலையே. அதிகாரம் வேணும்னா பிசாசை துரத்துற வல்லமை நீ நானும் பெறணும். ரெண்டாவது ஒரு காரியம், மார்க்கு சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் ஏழு பதிமூன்று ஆகிய வசனங்களை வாசிங்களேன்.
அவர் பன்னிருவரையும் அழைத்து அசுத்தாவிகளை துரத்த அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்து அநேக பிசாசுகளை துரத்தி அநேக நோயாளிகளை எண்ணெய் பூசி சுஸ்தமாக்கினார்.
அநேக நோயாளிகளை எண்ணெய் வீசி சொஸ்தமாக்கினார். எப்படி? அடுத்த வல்லமை உங்ககிட்ட வேணும். முதல்ல பிசாசை துரத்தணும், ரெண்டாவது நோயை துரத்துற வல்லமை. இது அவருக்கு அப்போஸ்தலர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பவர். எப்படி? லூக்கா ஒன்பதாவது அதிகாரம் ரெண்டாவது வசனத்திலையும் அதை சொல்லப்பட்டிருக்கும். ஆனா நோய்களை குணமாக்குகிற அதிகாரம் இயேசு மேசியாவுடைய ரத்தத்தின் வல்லமை உன்னிடத்தில் இருக்கிறதா? இல்லையே. அப்புறம் எப்படி அதிகாரம் உன்னிடத்தில் இருக்குன்னு சொல்ல முடியும்? எனக்கு நீ அதிகாரம் உள்ளவனாய் இருந்தா மட்டும்தான் அவருடைய பிள்ளையா இருக்க முடியும், இல்லைன்னா இல்லை. சொல்றேன்ல, நான் கிறிஸ்தவன் கிறிஸ்தவன் சொல்றேன்ல, என்ன அதிகாரம் இருக்குது? அதிகாரமே இல்லையே. அதனால தான் கேட்டேன், மேசியாவுடைய பேர் வேணுமா, மேசியாவுடைய மொழிபெயர்க்கப்பட்ட கிரிய வேணுமா? கிரேக்கத்துல மொழிபெயர்க்கப்பட்டதுதான் கிறிஸ்து. அப்ப அந்த கிறிஸ்துவுக்குள்ளாக கடந்து போவதை விடவும் மேசியாவுக்குள்ளாக கடந்து போ, ஒரிஜினலுக்குள்ளாக கடந்து போ. ஏன் நமக்கு புரியல, இவர் என்ன எப்ப பார்த்தாலும் நாமத்தையே பிரசங்கம் பண்ணிட்டார், இவருக்கு என்ன என்ன வந்துச்சு? நாமம் இல்லாம உனக்கு வாழ்க்கை இல்லை, உன் பேர் இல்லாம உனக்கு வாழ்க்கை இல்லை. நீ யாருக்கு பிறந்தேன்னு சொன்னாலும் அவ பேரை தான் சொல்லணுமே தவிர இவருக்கு தான் பிறந்தேன்னு சொல்லி எவனையும் காட்ட முடியாது. இன்னாருக்கு பிறந்தேன் என்று சொல்லணும். அப்ப பேர் ரொம்ப முக்கியம். நம்ம மாவட்டத்தில், கன்னியாகுமரி மாவட்டத்தில் இனிஷியல் போடலைன்னா அவ்வளவு பிரச்சனை பண்ண மாட்டாங்க. சரி அவன் பேரை சொல்லிட்டாங்களே அப்படின்னு விட்டுருவாங்க. ஆனா திருநெல்வேலி அந்த சைடு போயிட்டு சென்னை வரைக்கும் போய் பாருங்களேன், இனிஷியலை மட்டும் போடாம விட்டுட்டீங்கன்னா, டேய் நான் என்ன எங்க அப்பனுக்கு பிறக்காம எவனுக்குடா பிறந்தேன்னு கேட்பான். எங்க அப்பனை உனக்கு தெரியாது, எங்க அப்பா பேர் உனக்கு தெரியாது, என் பேர் எழுதியிருக்கேன், எங்க அப்பா பேர் எங்க? சண்டைக்கு வருவான். பேர் ரொம்ப முக்கியம். அதனால தான் சொல்றேன், நீ ஆராதிக்கிற கடவுளுடைய பெயர் உனக்கு தெரியல அப்படின்னா நீ எங்க போறதுக்காக பிரயாசப்படுற? கொடுத்து பிரயோஜனம் இல்லை, ஜெபிச்சு பிரயோஜனம் இல்லை, உபவாசிச்சு பிரயோஜனம் இல்லை, சபைக்கு போய் பிரயோஜனம் இல்லை. அவருடைய நாமத்தை அறிஞ்சு ஆராதிச்சா பிரயோஜனம். அல்லேலூயா. அதுக்கு அந்த நாமம் உன்கிட்ட இருந்தாதான் பிசாசின் மேல் அதிகாரம், நோய்களின் மேல் அதிகாரம் உனக்கு கடந்து வரும். அதுக்கு நீ என்னவாகணும்? சீசனாகணும். அல்லேலூயா. இப்ப லூக்காவினுடைய புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசிங்க.
தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கிக்கவும் பிணியாளிகளை சொஸ்தமாக்கவும் அவர்களை அனுப்பினார்.
பாத்தீங்களா? இப்ப சர்வ வல்லமையுள்ள தேவன் என்ன சொல்றாரு? நோய்களை குணமாக்குறது, பிசாசுகளை துரத்துறது, பிரசங்கம் பண்றது. ரட்சிக்கிறார் விடுவிக்கிறார் என்ற பிரசங்கம் இல்ல. பிரசங்கம் பண்ணுகிற பிரசங்கமானது சம்மட்டியா இருக்கணும். அடிக்கிற அடி இருதயத்துல குத்தி இருதயம் கிழிஞ்சு அவன் தன்னை ஒப்பு கொடுக்கிறவனாக மாறணும். இங்க இல்லையே. ஆனா மக்களும் என்ன பழகிட்டாங்க அப்படின்னா, அன்பா நாலு வார்த்தை பேசணும், அந்த பாஸ்டர் நல்ல பாஸ்டர். ஆனா சத்தியத்தை சத்தியத்தின்படி சொன்ன அப்போ அவர் எப்ப பார்த்தாலும் கோபமா தான் இருப்பார். யாசுவா பிரசங்கிச்ச காலத்துல யார்கிட்ட அன்பா பேசினான்னு ஒரு வார்த்தை எனக்கு காட்டி தர முடியுமா? ஒரு வார்த்தை. அவர் மார்த்தாளையும் மரியாளையும் லாசருவையும் நேசித்தார். அவங்கள்ட்ட போய் அன்பா பேசினாரோ?
வந்து சொல்றாங்க, லாசர் வியாதிப்பட்டிருக்கிறான், நீ வந்தா அவனுக்கு சுகமாயிரும். அப்படியா, சரி பாப்போம். போகவே இல்லை. அப்புறம் இங்க நின்னு சொல்றாரு, அவன் செத்து போயிட்டான், நம்ம அங்க போகணும். எதுக்கு? இப்ப தங்கச்சியார் சொல்றா, ஐயரே நீர் வந்து விட்டீரா? இல்ல எனக்கு லாசரை அது நாரம் நாற்று அடி. அந்த இடத்துல அன்பா பேசினாரா? இல்ல எங்க அன்பா பேசினாருங்க? வேதத்துல எங்கேயாவது ஒரு இடத்த. ஆனா நம்ம பாஸ்டர்லாம் அன்பா பேசுறாங்களே. ஏன் கேட்கிறேன்? பைபிள் சொல்லுது அதிகாரம் உள்ளவனாய் பேசணுமா. இன்னைக்கு அதிகாரம் இல்லை. அதிகாரம் இருந்தால் தான் சம்மட்டி போல் வயத வசனம் இருதயத்துல பதியும். இன்னைக்கு இல்லையே. அதனாலதான் இந்த அதிகாரத்தை உனக்கு தர்றார். அடுத்தபடியா என்ன அப்படின்னா, மத்தேயு சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை வாசிங்க.
பரலோக ராஜ்யத்தின் திறவுகோல்களை நான் உனக்கு தருவேன். பூலோகத்திலே நீ கட்டுகிறது எதுவோ
பூலோகத்திலே நீ கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்தில் கட்டப்பட்டிருக்கும்.
அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். பூலோகத்திலே நீ கட்டவிழ்ப்பது எதுவோ
பூலோகத்திலே நீ கட்டவிழ்ப்பது எதுவோ
அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் என்றார்.
அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்படும். கொஞ்சம் அதிகாரத்தை பார்த்தீங்களா? எப்படி இந்த பூமியில நீ என்ன செய்றியோ அது பரலோகத்தில் செய். அப்ப என்ன செய்வோம்? இங்க இடம் வாங்கி குவிப்போம், இங்க வீடுகளை கட்டுவோம். பரலோகத்திலையும் கிடைக்கும்ல. இல்ல, அதிகாரத்தினுடைய பவர் தெரியாம இருக்கோம் நம்ம. அடுத்தபடியா லூக்கா பத்து பத்தொன்பது வாசிருங்களே.
இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருவினுடைய சகல வல்லமையை மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன்.
ஆமென். இப்ப
ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது.
ஆமென். இப்ப விஷ ஜந்துக்கள் மேலையும் உனக்கு அதிகாரம் இருக்கு. இதுக்கு மேல ஒரு அதிகாரம் இருக்குது பாருங்களேன், அதான் விசேஷித்த அதிகாரம். யோவான் சுவிசேஷம் இருபதாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் செய்வது.
எவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அவைகள் அவர்களுக்கு மன்னிக்கப்படும்.
ஆமென்.
எவருடைய பாவங்களை மன்னியாதிருக்கிறீர்களோ அவைகள் அவர்களுக்கு மன்னிக்கப்படாதிருக்கும் என்றார்.
ஆமென். அப்ப இந்த பிள்ளை வாசிச்சது சரியா தான் வாசித்திருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய அதிகாரம் பாத்தீங்களா? பாவங்களை மன்னிக்கும் அதிகாரம் கூட யாவாகிய இயேசு உனக்கு தந்திருக்கிறார். நீ எவருடைய பாவங்களை மன்னிக்கிறாயோ அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். எவருடைய பாவங்களை மன்னியாதிருப்பாயோ அவருடைய பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்படுவதில்லை. எவ்வளவு பெரிய அதிகாரம்! இந்த அதிகாரங்கள்லாம் நம்மகிட்ட இருக்கா?
இந்த அதிகாரங்களை நாம் சுதந்திரமாக்கி கொள்ள வேண்டுமானால் முதல்ல அவருடைய பிள்ளையா மாறணும், ரெண்டாவது அவருடைய சீஷனாய் மாறணும். அதனால தான் யாஷுவா தன்னுடைய சீஷர்களை பார்த்து சொன்னார், நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் பெயரால் நாமத்தினால் அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். ஏங்க, அவர் என்ன சொன்னார்னா பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தால் கொடுக்கிறதுக்கு. இவன் என்ன செய்வான் தெரியுமா? பிதா குமாரன் பரிசுத்தாவியினே கொடுத்துருவான். என்ன செய்யறது? பிதாவினுடைய நாமம் என்ன, குமாரனுடைய நாமம் என்ன, பரிசுத்தாவியினுடைய நாமம் என்ன தெரியாது. அதனாலதான் இன்றைக்கு அதிகாரம் இல்லாமல் போய்விட்டது. இந்த அதிகாரத்தை சுதந்திரமாக்கிக் கொள்ள நாம் யாஷுவா மேசியாவுடைய சொந்த பிள்ளையாய் அவருடைய நாமத்தை தரித்து அவருடைய பிள்ளையாய் வாழ, பிறப்பின் விகிதம் தேவனால் பிறந்தவன் பாவம் செய்யான் என்று சொல்லப்பட்ட வேதவசனத்தினுடைய ஊடாய் நீயும் நானும் தேவனால் பிறந்து அவருடைய சொந்த சீசராய் மாறும்போது அவர் நமக்கு அதிகாரத்தை தந்திருக்கிறார் என்று சொல்லி விசுவாசித்து நம்ம எல்லாரும் கண்களை மூடுவோம்.